நமது ஜம்பு மகரிஷி யாகத்திற்கு இங்கு ஆலயத்திற்கு எழுந்தருளியுள்ள டாக்டர் சௌமியா அன்புமணி
உலக மக்களின் நன்மைக்காக ஜம்பு மகாரிஷி மகாயாகம். பங்குனி உத்திர திருநாளில் சிவன் பார்வதியின் அருளால் இப்பூவுலகில் தர்மம் காக்க ஜம்பு மகாரிஷி மகாயாகத்தில் வீரவன்னியர் தோன்றினார். அந்த அவதார திருநாளான மார்ச் 24ஆம் தேதி அன்று ஜம்பு மகாரிஷி மகாயாகம் ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு சென்னை அயனாவரம் வாட்டர் டேங்க் அருகில் நியூ ஆவடி சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கையம்மன் கோவிலில் நடைபெறுகிறது. விழாவை பசுமைத்தாய் முனைவர் சௌமியா அன்புமணி, பசுமை தாயகம் தலைவர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். இந்த மாறாக வேள்வியை கோவை ஸ்ரீமத் தர்மராஜா சத்திரிய பீட ஆதீனம் சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் அவர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் முக்கிய ஆதீனங்களின் முன்னிலையில் யாக வேள்வியை நடத்தி வைக்கின்றார்கள். அப்போது 11 மகா கலசம், 108 யாக கலசங்கள் நிலைநிறுத்தி மங்கள இசை வாத்தியங்களுடன் ருத்ரவன்னியன் மந்திரமாலை ஸ்லோக மந்திரங்களோடு தேவாரம், திருப்புகழ், திருவாசகம் ஓதி சங்குநாதம் ஒலிக்க போற்றி பாடல்களுடன் விசேஷ மூலிகைகளை கொண்டு மகாயாகம் நடைபெற உள்ளது. ஆதீனங்கள், சமுதாய தலைவர்கள் ஆகியோர்கள் முன்னிலையில் ஆகம சாஸ்திர விதிகளோடு நடக்கும் இப்புனித யாக வேள்வியில் உலக மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிவன் பார்வதி மற்றும் ஜம்பு மகாரிஷியின் அருளை பெற அனைவரையும் இந்த மகா யாகத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம். AgniPuratchi YouTube சேனலில் காலை 8 மணி முதல் 1 மணி வரை நேரலையில் ஒளிபரப்பாகும்.